அதுல என்ன கலெக்ஷன் இருக்கோ எடுத்துக்கங்கடா சரி உனக்கு ஏதாவது வேணடா வச்சுக்கங்கடா பெரிய மனசுப்பா இதோ பாரா கடக்காரா இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஏரியால நீ கடை போட்டுக்க நாளைக்கு உன் கடையை இந்த ஏரியாவில் பார்த்து மவனா உன் ஃபேமிலியே இருக்காது மீதி இருந்தா நான் ஏரியா சேஞ்ச் பண்ணிக்கிறேன் சரி எவ்வளவு இருக்கு பாரு அதுக்கு பாரு என்னடா நல்லா இருக்கு

நீங்கட்டி ஆனையா யானைக்கு எப்படா கோமனம் கெட்டது ஊரு கேரளா பேரு ஓமனக்குட்டி நீங்க

விஷ்வா வளர்ந்த சூழ்நிலை என்ன அவன் குழந்தை பருவத்தை கொஞ்சம் அப்பா அம்மா அவன் ஒரு அவனுக்கு அன்பு காட்டு அரவணைக்க யாருமே இல்ல வாழ்றதுக்கு இல்லாதனாலதான் தடம் புறந்து அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கான் விஸ்வா நல்லவன் நான் சொல்ல வரல அதுக்காக அவன் திருத்த முடியாத கெட்டவனோ இல்ல அவனுக்கு தேவை இப்ப திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அதை தாங்கள் தர வேண்டும் என்று தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன் விஸ்வா திருந்துவதற்கு இந்த கோர்ட் ஏற்கனவே மூன்று முறை சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது என்று நினைக்கிறேன் மூன்று முறையா நான்கு முறையா நான்கு முறை அஞ்சு வாட்டிமா போய் சொல்றாங்க எத்தனை தடவை சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பிரச்சனை இல்ல உண்மையான பிரச்சனை என்னவென்றால் அவன் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா என்பதுதான் நிச்சயமா எனக்கு இருக்கு விஸ்வாக்கு நாலு தடவை இந்த கோர்ட் சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது உண்மைதான் ஆனா இந்த முறை நீங்க தர வாய்ப்பு அவன் நிச்சயமா

இருந்த காசுக்கெல்லாம் வெறும் விளக்கணம் வாங்கி தலையில் தர விட்டியா நீங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு யாருக்கா வாதாடி கொண்டிருக்கிறீர்களோ அவர் அதை பொருட்படுத்துவதாய் எனக்கு தெரியவில்லை எனவே இந்த முறை விஸ்வா இருநூத்தி ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என்று இந்த கோர்ட் தீர்மானிக்கிறது விஸ்வா எனக்கு ஒரு சந்தேகம் ஏன் உங்க அண்ணன் கூட தங்குறது இல்ல ஏன் உங்க அப்பா உங்க அம்மா கூட தங்குறது இல்ல தேவையான

குத்து குத்து உங்களை வேப்பில் ஆழ்த்தும் வீர சாகசத்தை கண்டு வெளியுங்கள் ஒரு சிறிய தீக்குச்சி உங்கள் விரலை சுட்டாலே உங்களால் தாங்க முடியுமா ஆனால் இந்த இளைஞன்

வேலண்டைன்ஸ் டே அப்படின்னா என்ன தெரியுமா காதலனும் காதலியும் சந்திக்கிற நாள் காதலி இல்லாதவன் புதுசா காதலி தேடுற நாள் காதலி சரியில்லைனா அவளை மாத்திர நாள் மொத்தத்துல ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சு சந்தோஷமா பேசி சிரிக்கிற நாள் இன்னைக்கு பார்த்து உன் காதலியை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்துருந்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்ப கூட ஏதாவது கசமுசாவா சண்டையா இல்ல நாளைக்கு பாக்ஸிங்றதுக்காக நீ அவளை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்துருக்கியா அவ கொடுக்குற உற்சாகத்துல தான் நல்லா பாக்ஸிங் பண்ண முடியும் அது உனக்கு தெரியுமா காதலி சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி பாரு இருந்து ஒரு குரூப் தெரியுமா சரி ஓகே அண்ணா சிதாந்தா எல்லாருக்கும் வெட்டி கொடுத்து இது காசா டேய் அத தான ஊட வசூல் பண்ண வந்திருக்கேன் பாத்தியா என்னடா கிரிக்கெட்ல தோத்துட்டமா சு நம்ம ஏரியால கஜானா ரவுடி மொளச்சிருக்கா நம்ம பாரலாம் வசூல் பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஏரியாவுல இன்னொரு ரவுடியா இருக்கக்கூடாதுடா ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க கூடாது இருக்க விடவும் மாட்டேன் சோப்ராஜ்க்கு அப்புறம் இந்த சர்ப்ராஜ் தான் இது எல்லாத்தையும் நிறுத்து இருபது வருஷமா புடிக்கிறேன் இதையும் நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது சார் சொன்னது இதே இல்ல ஒரு ரவுடி சத்த அதையும் நிறுத்த முடியாது நீ நிறுத்த சொன்னது என் ரவுடி சத்த இல்லையா ஐம்பது பேர் வீட்டுல ஏறியா அடுப்புயா என்ன சொல்ற ஆமா சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு தண்டியார்பட்டில இருபத்தஞ்சு வீடு இவருக்கு இத்தனை சின்ன வீடா என்ன சைதாப்பட்டில இருபத்தஞ்சு வீடு செயல் எடுக்க விட்டுருக்கேன் தண்டியார்பட்டில இருபத்தஞ்சு வீடு பிக் பாயிண்ட் அடிக்க இதை நிறுத்துனா என் ரவுடி சித்த நிறுத்துனா அத்தனை குருமும் நடித்தலையா பசி பட்டினி நிறுத்தித்தான் ஆகணும் முடியாது நிறுத்தணும் நீ அவங்களை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் யாரை நிறுத்த சொல்றேன் எதை நிறுத்த சொல்றேன் கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் போகையா கட்டிட்டு போகுது அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் சீக்கா குப்பலாரி ஒரு இடத்துக்கு குப்பையில அள்ளி ஊரெல்லாம் தூக்கிட்டு போகுது அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அறுப்பு பொலாடியில பொம்பளைக்கு குடிக்கிற தண்ணிக்கு தண்டைப்படாங்களே அதை நிறுத்த சொல்லு நான் இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா ஏடா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம் ஆனா நீ நிறுத்தணும் முடியாது வப்ப எத வப்ப நிறுத்த வப்பேன்டா சவால ஏத்துக்கிறியா நீ என்ன சவால் பல்லால மூக்க கடிப்பியா ஹா இதெல்லாம் ஏற்கனவே பி எஸ் வீரப்பா நம்பியார் சிரிச்சு முடிச்சிட்டாங்கடா பல்லால மூக்க கடிப்பியா யார் மூக்க கடிக்கணும் ஓம் பல்லால ஓம் மூக்க என் நான் முடியல அதே மாதிரி மூக்க கடிச்சுக்கடி மாதிரி சின்ன விஷயத்தான் நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்னோட சிஷ்யன் சொத்தையே பண்ணுவான் வித்தையை செஞ்சு சவால ஜெயிச்சு காட்டுறா சொத்தை பல்லால மூக்க கடிச்சு காட்டுறான் போதும் வாழ உரையில போடுற பெரிய ரவுடியா ஒரே ஒரு வாழ்க்கையில மாத்திட்டியப்பாட்டமா